கன்னிராசினியர்களுக்கு வணக்கம். புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறது. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு எண்ணி 3 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். குருவினுடைய இந்த நிலையின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் புதன் இருப்பது கோல்சார விதிகளின்படி நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கும்ப புதனோடு ராகுவும் அமர்ந்திருப்பதால் வெற்றி சிந்தனைகள் அதிகரிக்கும். எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அந்த முயற்சிகளை பல முன்னேற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சுய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் என்பதால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அவற்றை நீங்களே மேற்கொள்வது நல்லது. தொழிலில் முன்னேற்றம் நிச்சயம் உண்டுங்க. எடுத்த காரியம் முழுமை அடையும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எடுத்த காரியத்தில் வெற்றி அடைந்து சாதனை புரியக்கூடிய ஒரு தருணமாகவும் குரு பகவானுடைய சஞ்சார நிலை உங்களுடைய ராசிக்கு அமைகிறது. அதே போல் தன குடும்பாதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால பொருள் வரத்து உண்டுங்க. தந்தை வழியிலோ தாய் வழியிலோ அல்லது மனைவியின் வழியிலோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரத்து இருப்பதால உங்கள் வருமானம் இரட்டிப்பாவது மட்டுமில்லாமல் பொருளாதார நிலையும் மேம்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. குருவினுடைய சுகஸ்தான பார்வை மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தாயாரினுடைய ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குங்க. இருந்தாலும் கூட அவர்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சற்று கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. வண்டி வாகன வசதிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வுகள் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6இல் ராகு அமர்ந்திருப்பதால் உங்களுடைய திட்டங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவில் உங்களை இட்டு செல்லுங்க. இத்தருணங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்ளாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து ஒரு செயலை நீங்கள் செய்யும் போது அந்த செயல் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் 3 மற்றும் 8க்கு உரியவர் உச்சம் பெற்று இருப்பது என்பது பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இவ்வளவு நாட்களாக இருந்து வந்த தொல்லைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அவர்களிடம் என்ன பேசுகிறோம் என்ன சொல்கிறோம் என்பதில் நிதானமாக இருப்பது நல்லது. அதே போல் பயணங்கள்ல சிற்சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அதற்கான முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். இத்தருணங்கள்ல இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் உள்ளவர்கள் கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. உங்களுடைய ராசிக்கு சனி மற்றும் ராகு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றனர். குரு பகவானால் எந்தவித அனுகூலமும் கிடைக்காதுங்க. வருமானம் என்பது இத்தருணங்கள்ல திருப்திகரமாகவே இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. வருமானத்திற்கேற்ற செலவுகள் ஏற்படுவதால் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது. குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம், வளைகாப்பு, குழந்தை பேறு போன்ற நிகழ்ச்சிகளினால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாகும் இத்தருணம் அமையிருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒருவர் உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குதுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை கும்ப ராசியில் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த கிரக சேர்க்கை உத்தியோகத்துறையினருக்கு நன்மை செய்யும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாகும். ராகுவினுடைய சேர்க்கையினால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் உழைப்பும் கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்காக அங்கீகாரம் கிடைக்கும், ஊதிய உயரும், சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் குரு பகவானுடைய மிதுனராசி சஞ்சாரம் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கன்னிராசினியர்கள் புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு மனதிற்கு உகந்த நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல உங்களுடைய வேலைகளில் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. ஒரு சிறு தவறு பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உங்களுடைய வேலைகள்ல அதிக ஈடுபாட்டுடன் செயல்படுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாக தான் குரு பகவானுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்கள் சகாய விலை கிடைக்குங்க. அதே போல தொழிற்சாலையை விருத்தி செய்து கொள்ள கிரகநிலைகள் அனுகூலமாக இருக்குது. வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் எளிதில் கிடைக்குங்க. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறு உருவாக இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு குரு பகவானுடைய மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்துங்க. பிரபல சபாக்களில் உங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வர இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் உள்ள கன்னிராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் கட்சியில் செல்வாக்கும் ஆதரவும் பெருகுங்க. செல்வாக்கு மிகுந்த அரசியல் பிரமுகர் ஒருவரின் நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அரசு பதவி ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. சிலருக்கு கட்சி சார்பாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது பிடியில் கொண்டுள்ள புதன் சுபபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும். நற்குணங்கள் அமைந்த சக மாணவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஆசிரியர்களின் ஆதரவு உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்குங்க. உயர்கல்விக்கு உதவிகள் தேடி வர இருக்கு. வெளிநாடு சென்று பிரத்யேக கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்திற்கே அவசியமான தண்ணீர் வசதி ஓரளவிற்கு கிடைக்கும். கால்நடைகளுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தியை உங்களால் காண முடியுங்க. அதே போல ஆடுகள் மாடுகள் ஆகியவற்றின் பராமரிப்பில் வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் ஆடு மாடுகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே போல் பெண்மணிகளுக்கு வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு குரு பகவான் அனுகூலமாக இருப்பதால குடும்பத்திலும் சரி வேலை செய்யும் இடத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாம். இத்தருணங்கள்ல கன்னிராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் 3 தீபங்கள் ஏற்றி வந்து போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.